ஓட்டமாவடி மணிக்கூட்டு கோபுரத்தை இயங்க வைத்ததற்காகவும் இலங்கை போக்குவரத்து சபை உரிமையாளர்கள் பஸ்களை நிறுத்தாத போது இலங்கை போக்குவரத்து சபையின் கிழக்கு மாகாண ஆளுநரிடம் பேசி
பயணிகள், அமைச்சர் ஆகியோருக்கும் பிரதேச சபையினால்
எங்களுடைய பிரதேசத்திலே தரித்து நின்று செல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி அமுல்படுத்திய எங்களுடைய தவிசாளருக்கும் நன்றி கூறி, இளைஞர்களின் விளையாட்டை எமது பிரதேசத்திலே மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அமீர் அலி விளையாட்டு மைதானத்தை விஸ்தரிப்பு செய்தமைக்காகவும் நன்றி தெரிவித்தவனாக, எங்களுடைய பிரதேசத்திலுள்ள விளையாட்டு கழகங்கள், இளைஞர் கழகங்களை எங்களுடைய தவிசாளரின் மேற்பார்வையின் கீழ் ஒரு நல்லதொரு இளைஞர் சமூகத்தை இந்த பிரதேசத்திலே நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு விளையாட்டு கழகங்களில் நல்ல விளையாட்டுத்துறை மேம்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிரதேசத்திலே இளைஞர்களுக்கான எதிர்கால வேலை வாய்ப்புகளையும் இந்த பிரதேச சபையினூடாக எங்களுடைய தவிசாளர் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று போதை இல்லாத ஒரு நல்ல வீரியமான இளைஞர்களை எங்களுடைய இந்த கல்குடா பிரதேசத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய எதிர்காலம் இளைஞர்கள் கையில் தங்கியிருப்பதனால் அதிக கவனத்தை எங்களுடைய தவிசாளர் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, விளையாட்டு கழகங்கள் அதிகமாக எங்களுடைய அமீர் அலி விளையாட்டு மைதானத்திலே ஒரு பவுண்டரி லைன் இல்லாத பிரச்சனையை அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதையும் அதி துரிதமாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுடைய பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளிலே பாடசாலைகளுக்கு முன்னால் பாதசாரிகள் கடவைகள் இட இடப்பட்டு ஸ்பீட் பிரேக்கர்களும் போட வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கிறது. எங்களுடைய எதிர்கால இந்த பிள்ளைகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இதிலேயும் எங்களுடைய தவிசாளர் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதே போன்று மீராவோடை மேற்கிலே எங்களுடைய ஆற்றை பார்ப்பதென்பது அரிதாகிக் கொண்டிருக்கின்றது. ஆற்றங்கரை ஓரமாக வீடுகளும் கடைகளும் கட்டப்பட்டிருப்பதனால் எஞ்சியுள்ள அந்த பகுதியை நவீன ஒரு சிறுவர் பூங்கா ஒன்றை உருவாக்கி அதிலே எங்களுடைய சமூகம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மீராவோடை மேற்கில் உள்ள அந்த பகுதியை ஒரு நல்லதொரு சிறுவர் பூங்கா ஒன்று அமைத்து தர வேண்டும் என்று கேட்டவனாக, எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற சிறு சிறு குறைகளை இந்த சபையிலே சொல்லுகின்ற போது எங்களுடைய தவிசாளர் அவர்கள் அடுத்த அமர்வுக்கிடையில் சில வேலைகளை முடித்து தர வேண்டும் என்றும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த அமர்விலே நான் அவருக்காக அடுத்த சபையிலும் நான் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய தேவைப்பாட்டோடு இருக்கிறேன் என்பதற்காக அவரால் முடிந்த சேவைகளை உடனடியாக எங்களுடைய வட்டாரத்திலே செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மீராவோடை மேற்கு வட்டாரத்திலே முன்பள்ளிகள் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் காணப்படுகின்றது. அதற்கான முன்பள்ளிகளுக்கான விசேட கவனத்தையும் செலுத்தி எங்களுடைய இந்த பிரதேசத்திலே அதிகமாக காணப்படுகின்ற இந்த பிரச்சினைகள், மின்குமிழ்கள், திண்மக்கழிவு அகற்றல் பிரச்சினைகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கேட்டுக்கொண்டு எங்களுடைய தவிசாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். சந்தர்ப்பத்துக்கு ஜஸாக்கல்லாஹ்.